எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விக்கி. நான் தான் இந்த இயற்கை உணவுடைய ஃபவுண்டர். இயற்கை உணவு நிறுவனத்தை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் வீடியோ. இயற்கை உணவு நிறுவனம் ஒரு இயற்கையான நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சமூக நிறுவனம். மனுஷங்களுடைய தினசரி டயட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கை உணவை அதிகப்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதிகப்படுத்துறது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கமே. என்னென்ன காரணங்களால் மனுஷங்க பழங்கள் சாப்பிடாம இருக்காங்களோ அதை உடைச்சு அதை எளிமைப்படுத்தி சிக்கனப்படுத்தி நேரடியாக கொண்டு வந்து சேர்க்கறது தான் எங்களுடைய முக்கியமான வேலையே. அதன்படி இப்போ சிவகாசி சுற்றி ஒரு 500 வீடுகளுக்கு மேலே தினமும் காலையில் டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 500 நபர்களுக்கு மேலே சிவகாசியில் காலையில் முழு நேரமாக இயற்கை உணவாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக்காக என்ன செய்வோம்னா, இப்போ சீசனில் உள்ள பழங்கள் ஒரு 18லேருந்து 20 வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸை இயற்கையான முறையில் விளைவிக்கிற பண்ணையிலிருந்து நேரடியாக வாங்கி கட் பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸில் ஒரு முழு நேர உணவாக காலையில் ஒரு 6:30க்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துருவோம். ஸோ நீங்கள் கதவை திறந்தால் என்ன இருக்கும்? பாக்ஸ் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே உங்கள் உடம்பை கெடுக்கக்கூடிய காலை சமைச்ச உணவுக்கு பதிலாக பழங்களையும், காலையில் எந்திரிச்சோடனே உங்கள் உடம்பை விஷமாக்கக்கூடிய டீ காப்பிக்கு பதிலாக பழச்சாறுகளையும் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிக்கணும். ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இயற்கை உணவு தர்றது எங்கள் நோக்கம் இல்லை. இயற்கை உணவு முறையாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் உண்மையான நோக்கம். ஸோ நீங்கள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு பழம் சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு அந்த பெனிஃபிட்டு கிடைக்காது. தினமும் சாப்பிட்டா தான் அந்த பெனிஃபிட்டு கிடைக்கும். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாங்க, நான் சொல்கிற நாள் தாங்க, வாரத்துக்கு 3 நாள் தாங்க, நாங்கள் அப்படி தரமாட்டோம். நீங்கள் டெய்லி சாப்பிட்றவங்களா இருந்தால் மட்டும்தான் பழங்களே கொடுப்போம். ஸோ எங்ககிட்ட உள்ள பழங்கள் இயற்கை உணவு என்னென்னா, முதல் ஃப்ரூட் பாக்ஸ். இந்த ஃப்ரூட் பாக்ஸ் 2 சைஸு. ஒன்று 600 கிராம் கட் ஃப்ரூட்ஸ் இருக்கும், இன்னொரு 300 கிராம் கட் ஃப்ரூட்ஸ் இருக்கும். 600 கிராம் பெரிய பெரிய அடல்ட்ஸு அவங்கெல்லாம் சாப்பிட்றது முழு நேரம் உணவாக சாப்பிட்றது. 300 கிராம் வந்து மோஸ்ட்லி லேடிஸ் எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு அது சாப்பிட்டா கொஞ்சம் அதுவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். பழச்சாறுகளை பொறுத்த வரைக்கும் மாதுளப்பழ ஜூஸ், எந்த ஒரு தண்ணி, எந்த ஒரு பால், சீனி அந்த மாதிரி வெளியே நீங்கள் கமர்ஷியலாக பண்ணுற மாதிரி எதுவுமே நாங்கள் பண்ண மாட்டோம். மிக்சியில் அடிக்கிறது கிடையாது. இந்த மாதுளை ஜூஸ் கையால் புளியப்பட்ட பியூராக ராவான ஜூஸ் இருக்கும். அது ஒரு 180 ml சைஸில் வரும். அடுத்து கரும்புச்சாறு 1/4 லிட்ரு 1/2 லிட்ரு, சாத்துக்குடி சாறு 1/4 லிட்ரு 1/2 லிட்ரு. சாத்துக்குடி சாறும் மிக்சியில் அடிக்கிறது கிடையாது. கையால் புனையப்பட்ட சாறு எடுத்து எந்த ஒரு எதுவுமே ஆட் பண்ணாமல் 100% நேச்சுரலாக உள்ள ஜூஸு. அதே மாதிரி இளநீ சேம் 100% நேச்சுரல், தேங்காய் தண்ணி, இது எல்லாமே அரை லிட்ரு கால் லிட்ரு பேக்கிங்கில் வரும். உங்களுக்கு டயட்டில் எந்த மாதிரி இயற்கை உணவு வேணுங்கிறத நீங்கள் பார்த்து சப்ஸ்டியூட் பண்ணி அதுக்கேற்றபடி நீங்கள் கன்சியூம் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைஸிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க இந்நேரம். ஸோ எந்த பழங்கள் வாங்குறீங்களோ அந்த பழங்களுடைய 30 நாள் ப்ரீபேமெண்ட்டை வந்து எல்லாருமே ஃபஸ்ட்டே கட்டிடுவாங்க. ஸோ ப்ரீபேமெண்ட் கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி பழங்கள் உங்களுக்கு டெலிவரி ஆக ஆக அந்த பேலன்ஸை கழித்து மிச்சம் என்ன பேலன்ஸோ அது உங்களுக்கு டெய்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜில் அப்டேட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எப்பயாவது லீவ் வருதுன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணால் போதும். உங்களுக்கு டெலிவரி பண்ணுற நாள் மட்டும்தான் பேலன்ஸ் கழியும். நீங்கள் எப்போனாலும் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். பழங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுறதுங்கிறது செலவு கிடையாது, அது ஆரோக்கியத்துக்கு நீங்கள் போடக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஐயோ அம்மா எல்லாம் போச்சே அப்படின்னு சொல்லி என்னைக்காச்சும் ஒரு நாள் உட்காந்து ஹாஸ்பிட்டலில் உட்காந்து அழுகிறதுக்கு டெய்லி கஷ்டப்பட்டு ஒரு வேளை இயற்கை உணவாக மாற்றுறது எவ்வளவோ தேவலாம். ஸோ இயற்கை உணவு கொடுத்துட்டோம், இயற்கை அறிவையும் சேர்ந்துச்சுன்னா அது இன்னும் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும். ஸோ இயற்கை அறிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே இயற்கை உணவு முறையை எப்படி பின்பற்றணும், பழங்களில் ஏன் சாப்பிட்ணும், பழங்களை பற்றி சொல்லக்கூடிய தப்பு தப்பான கருத்துக்கள் என்னென்ன, இதை பற்றி உண்டான எல்லா ரிசோர்ஸும் இந்த இயற்கை அறிவு சேனலில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இயற்கை அறிவும் பெற்று அதையும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதற்கு மேலாக நான் வந்து இயற்கை உணவு முறையை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி முழு ஆரோக்கியத்தை பெற நினைக்கிறேன், இனிமேல் நோயே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தனியாக ஒர்க் ஷாப் கிளாஸஸ் நடக்குது. அந்த கிளாஸை ஒவ்வொரு மந்த்து லாஸ்ட்டு சண்டே வந்து full day workshop class நடக்கும். அதில் அட்டன் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக இயற்கை உணவு முறையை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயிலான ஒரு கோர்ஸ் பேக்கேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இனிமேல் நோயே இல்லாமல் இயற்கை உணவு முறையை பின்பற்றி 100% இயற்கையாக நோயே இல்லாமல் வாழ்கிறது எப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அங்கே சொல்லித்தரப்படும். ஸோ பர்சனலாக நான் முழு நேரமும் இயற்கை உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். 3 வேளையும் பழங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது நாள் வரைக்கும் பழங்கள் சாப்பிட்டது மூலயமா என் உடம்பு எப்படி எப்படிலாம் மாறிச்சு, என்னென்ன ஆரோக்கியம் எல்லாம் எனக்கு கிடச்சிச்சு, இயற்கை முறையில் இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் எல்லாமே அட்வான்டேஜாக இருந்துச்சு, இது எல்லா எக்ஸ்பீரியன்சஸுமே அந்த ஒர்க் ஷாப்லேயும் பேசப்படும், விவாதிக்கப்படும். ஸோ உங்களுக்கு அது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இயற்கை உணவு முறையை கற்றுக்கிட்டு நோய் இல்லாமல் வாழ பழகிக்கலாம். ஸோ இதை தாண்டி எங்கள் ப்ராடக்டை பற்றி இல்லை இயற்கை அறிவு சம்மந்தமாக, பழங்கள் சம்மந்தமாக, இயற்கை உணவு முறை சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நேரடியாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களை இயற்கை உணவு முறையை பின்பற்ற வச்சு ஆரோக்கியம் முழுசாக பெற்று நோயே இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை வாழ வைக்கிறதுக்கு இயற்கை உணவு நிறுவனம் எல்லா உதவிகளும் செய்ய தயாராக இருக்குது. ஸோ வாழைப்பழத்தை கட் பண்ணி உரித்து வாயில் வச்சாச்சு. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே வாயை திறக்கிறது மட்டும்தான். இயற்கையை நம்புங்க, பழங்களை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.